வணக்கம் மக்களே, Mookatha muttonsலேருந்து இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆடு வளர்ப்பில் சில குறிப்புகள், சில விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோலேயே முழுசாக எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. எனக்கு தெரிஞ்ச என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்தது, எனக்கு முன்னாடி இந்த ஆடு வளர்த்தவங்க அவங்க சொன்ன எக்ஸ்பீரியன்ஸில் சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவில் ஆடு வளர்ப்பு, இறைச்சி கடை, ஆட்டு பண்ணை எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி ஆட்டு பண்ணை போடுறது, ஆடுகளுக்கு என்ன தீவனங்கள் கொடுக்குறது, இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நம்ம வீடியோஸ்களை தொடர்ந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே நம்ம இப்போ போகலாம். முதல் கட்டமாக நம்ம ஆடு வளர்க்குறதுல நம்ம என்ன மாதிரி ஆடு வளர்க்க போகிறோன்றதை சூஸ் பண்ணிக்கணும். வெள்ளை ஆடா இல்லை செம்மறி ஆடான்றதை சூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா ரெண்டையுமே ஒன்றா போட்டு வளர்த்தா அது நல்லா இருக்காது. ஒன்று இது வளர்க்கணும், இல்லை வெள்ளாடு வளர்க்கணும், இல்லாட்டி செம்மறி ஆடு வளர்க்கணும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பார்த்திங்கன்னா வெள்ளாடு வந்து முன்னாடி இருந்தவங்க, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு 30 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளாடு வந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. செம்மறி ஆடு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எப்படின்னா டோட்டலாகவே மாறிடுச்சு. செம்மறி ஆடு சாப்பிட்றவங்களோட எண்ணிக்கை தான் அதிகமாகிடுச்சு. இப்போ மக்கள் வந்து செம்மறி ஆட்டு கறியை சாப்பிட்டு அதோட ருசிக்கு தான் அடிமையாயிட்டாங்க. செம்மறி ஆட்டு வந்து இப்போ டிமாண்டாகவே இருக்குது, ரொம்ப டிமாண்டாகவே இருக்குது. செம்மறி ஆடு பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஒரு குட்டி தான் போடும். ஆனால் வெள்ளாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2லேருந்து ஒரு 3 குட்டி வரையும் போடும். ஆனால் பண்ணைன்னு பார்த்தீங்கன்னா வளர்த்து நம்ம விற்கிறதுக்கு வந்து வெள்ளாடு வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன்னே சொல்லலாம். வெள்ளாடு வந்து நீங்கள் கறிக்கடைக்குன்னு பார்க்காம நீங்கள் வளர்ப்பு ஒரு மொத்தமாக ஒரு ஆளுக்கு கொடுக்குறீங்க, இல்லை பண்ணையை வளர்த்து நீங்கள் தனித்தனியாக சேல்ஸ் பண்ணுறீங்கனாலும் உங்களுக்கு வெள்ளாடில் வந்து எண்ணிக்கை நிறையா இருக்கும். செம்மறி ஆடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து ஒரே ஒரு குட்டி தான் போடும். அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க மக்களே. அடுத்ததாக ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு புதுசாக வரப்போகிறவங்க, நம்ம ஆடு வாங்குறதுக்கு முன்னாடி, நம்ம ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி, நம்ம வளர்க்க போகிற ஆடை யாருக்கு சேல் பண்ண போகிறோம், அதாவது நம்மளோட கஸ்டமர் யார், நம்ம மட்டன் கடைக்கு கொடுக்க போகிறோமா, இல்லை மொத்தமாக பண்ணைகளுக்கு கொடுக்க போகிறோமா, இல்லை சந்தையில் சேல்ஸ் பண்ண போகிறோமா, இல்லை வந்து பக்ரீத்துக்கு கொடுக்க போகிறோமா, என்னன்றதை நம்ம கஸ்டமர் யாருன்றதை ஃபஸ்ட்டு தெளிவாக சூஸ் பண்ணிக்கணும். இல்லாட்டி நம்ம பாட்டுக்கு ஆடை வளர்த்து அதை யாருக்கு விற்க முடியாமல் கடைசியில் அதில் நம்ம போட்ட 1 லட்சமோ 2 லட்சமோ 5 லட்சமோ அது மொத்தமாக போகிறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இந்த தொழிலில் நிறையாவே இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும் மக்களே.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, நம்ம ஆடுகளை எந்த மாதிரி முறையில் வளர்க்க போகிறோன்றதை ரொம்ப கவனமாக பார்க்கணும். நம்ம மண் தரையில் வளர்க்க போகிறோமா, இல்லை பரண் போட்டு வளர்க்க போகிறோமா, இல்லை பண்ணைகளில் விட அப்படியே மேய்ச்சல் முறையில் விட போகிறோமான்றதை கவனமாக பார்த்துக்கணும். நம்ம ஒவ்வொரு முறைகள்லையுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்குது, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம ரெண்டையுமே பார்க்க வேண்டியது இருக்குது. பரண் முறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வான்டேஜ் என்னன்னா, குட்டிகள் வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும். மழை காலத்துலேயும் சரி, வெயில் காலத்துலேயும் சரி, குட்டிகளுக்கு வந்து பூச்சிகள், பாம்புகள் இந்த மாதிரி எந்த தொல்லையும் இல்லாமல் குட்டிகளுக்கு சேஃபாக இருக்கும். அந்த இதில் பரண் வந்து ரொம்பவே ஒரு அட்வான்டேஜ் தான். இந்த பரண் முறையில் வளர்க்குறதுல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். பரண் போடுறதுக்கு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு செலவாக இருக்கும். அதாவது பரண் போடுறது வந்து பேசிக்காக ஒரு நார்மலாக ஒரு 2 லட்சத்துலேருந்து 10 லட்சம், 20 லட்சம், 50 லட்சம் வரையும் நம்ம வளர்க்க போகிற குட்டிகளின் எண்ணிக்கையை பொறுத்து பரண் போடுவாங்க. நீங்கள் நார்மலாக ஒரு 30 குட்டிக்கு மேலே வளர்க்க போகிறீங்கன்னா பரண் போடுறதை பற்றி யோசிக்கலாம். இல்லாட்டி பரண் வேணால், உங்களுக்கு நார்மலாக ஒரு செட்டு போட்டு நம்ம மண் தரையிலே வளர்க்கலாம். அதுவே உங்களுக்கு போதும். நான் உங்களுக்கு குட்டிகளோட எண்ணிக்கை அதிகமாகும் போது தான் நீங்கள் எப்படி நான் ரெகுலராக வளர்க்க போகிறேன், நான் இந்த தொழிலில் தான் எப்பயுமே முழுசாக இருக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பரண் முறைக்கு கொஞ்சம் போகலாம். அப்படின்னு போனால் பரண் முறை ஒரு அட்வான்டேஜ் தான். இந்த மண் தரையில் குட்டிகளை வளர்க்குறதுல அதில் ஒரு அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மண் தரையில் வளர்க்கும் போது ஆடுகள் போடுற எச்சம், அதோட யூரின் போடுறதோ, ஆடுகள் புழுக்கைகள் போடுறதோ, அது எல்லாமே வந்து மண் வந்து அப்சர்வ் பண்ணிடும். அதுவே அது உங்களுக்கு பெருசாக எந்த வேலையும் இருக்காது. அதை வந்து மெயின்டைன் பண்ணுறது, கூட்டுறது, வைக்கிறது எதுவும் பெருசாக உங்களுக்கு இது இருக்காது. அந்த மண்ணே உங்களுக்கு அப்சர்வ் பண்ணிடும். அது ஒரு உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை காலங்களில் வந்து மழைகள் அதிகமாக பெய்யும்போது ஃபுல்லாக சகதி ஆகும்போது ஆடுகளுக்கு வந்து இந்த கால் நுனிகளில் இந்த சின்ன ஒரு பாக்டீரியா அஃபெக்ட் பண்ணி ஒரு தொற்று மாதிரி வரும். அது 2 கால் இடுக்கில் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் மண் தரையில் வளர்க்கும்போது பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்ததாக நம்ம ஆடுகளுக்கு வந்து என்ன மாதிரி உணவு முறையில் ஆடுகளை தயார் பண்ண போகிறோன்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்க வேணும் மக்களே. நம்ம ஆடுகளுக்கு மேய்ச்சல் முறையில் ஆடுகளை வளர்க்க போகிறோமா, இல்லை வந்து நம்ம ஃபார்ம்லேயே கட்டி போட்டு அங்கேயே அதுக்கு உணவு கொடுத்து வளர்க்க போகிறோமான்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். நம்ம பண்ணைகள்லேயே ஆடுகளை கட்டி போட்டு அதுக்கு தீவனம் கொடுத்து வளர்க்குறப்போ நம்ம மேய்ச்சலை விட கொஞ்சம் உங்களுக்கு கறி கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் வரும். ஏன்னா ஆடு எங்கேயுமே போகாமல் ஒரே இடத்துல நின்றுட்டே இருக்கிறதுனால அதுக்கு ஆட்டு கொஞ்சம் எடை கொஞ்சம் அதிகமாக தான் வரும் மேய்ச்சலை கம்பேர் பண்ணும்போது. மேய்ச்சல் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த செலவு கம்மி, ஆனால் ஆடுகள் வந்து நம்ம பண்ணையில் நின்று மேய்கிறதுக்கும் மேய்ச்சலுக்கு போகிறதுக்கு வந்து வளர்ச்சியில் வித்தியாசங்கள் தெரியும். மேய்ச்சல் போகிறது வந்து இதை விட கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாகவே தான் இருக்கும். ஏன்னா அது நடமாட்டத்திலே இருக்குது. அதுவும் இல்லாமல் அது வந்து புல்களை தான் மேயுது. நம்ம வந்து பண்ணையில் நிற்க வச்சு கொடுக்கும்போது வந்து நிறையா உலர் தீவனம், அடர் தீவனம் எல்லாமே கலந்து கொடுப்போம். அதை நம்ம கரெக்டாக கொடுக்குறதுனால நம்ம பண்ணையில் வளர்க்குற ஆடுகள் வந்து கொஞ்சம் வெயிட் வந்து அதிகமாக தான் இருக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, நம்ம குட்டிகளை வாங்கும்போது பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம எந்த தரத்தில் வாங்குறோன்றது கண்டிப்பாக கம்பல்சரியாக பார்க்க வேணும் மக்களே. நம்ம கறிக்கடை கொடுக்க போகிறோன்னா அதுக்கு தகுந்தாப்புல ஒரு 3 மாதம் 4 மாதம் குட்டியை வாங்கி வளர்த்து கொடுக்கலாம். இல்லாட்டி நம்ம பக்ரீத்துக்கு வளர்க்குறதா இருந்தால் கொஞ்சம் ஒரு நடுத்தரமான குட்டியாக வாங்கி ஒரு 6 மாதம் இல்லை 1 வருஷம் கொஞ்சம் வளர்த்து கொஞ்சம் பெருங்கடாக்களாக கொடுக்கலாம். நீங்கள் பெருங்கடாக்களாக கொஞ்சம் வளர்த்து பார்த்து கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து கறிக்கடைக்கு கொடுக்குறத விட உங்களுக்கு ஒரு நல்ல லாபமே கிடைக்கும். மக்களே, நான் கொடுத்த தகவல்லாம் உங்களுக்கு உதவும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம மற்ற விஷயங்களை பற்றி பார்ப்போம்.